அதாவது பல்வேறு அமைப்பு சாரா நல வாரியத்தில், தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு செய்வதற்கான சிறப்பு முகாம் தூத்துக்குடி முகாம். இந்த தூத்துக்குடி தொகுதியில் உள்ள அத்துணை பேருக்குமே இது வந்து விளம்பரப்படுத்தப்பட்டிருக்குது. இந்த வாரியத்தில் பதிவு செய்கிறவங்க குறிப்பாக தையல் கலைஞர்கள், சலவை தொழிலாளர்கள், மெக்கானிக், கார் மெக்கானிக் அந்த ரிப்பேர் செய்கிற அந்த தொழிலாளர்கள், அதுபோல் நமக்கு கட்டுமான தொழிலாளர்கள், உப்பள தொழிலாளர்கள் போன்ற அந்த தொழிலாளர், வீட்டு வேலை செய்யும் பணியாளர்கள், ஒரு கடையில் வேலை செய்யும் பணியாளர்கள், தெருவோர கடை வச்சுருக்கோம் அந்த வியாபாரிகள், எல்லாத்துக்குமே தனித்தனியாக நலவாரியம் இருக்குது. அந்த நலவாரியங்களை நீங்கள் அந்தந்த நலவாரியங்களை பதிவு செய்து கொள்ளுங்கன்னு சொல்லி கூப்பிட்டதுனால இன்றைக்கி நம்முடைய விளம்பரப்படுத்தி நம்முடைய தொழிலாளர் நலத்துறையின் மூலம் இந்த முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இதில் வந்து அவங்க வந்து நமக்கு பிள்ளைங்களுடைய கல்வி உதவித்தொகை வாங்கிக்கலாம், திருமண உதவித்தொகை, அதுபோல் 60 வயசு ஆன பின்பு அவங்களுக்கு பென்ஷன் தொகை வரும். 60 வயசு ஆகிட்டாலே அந்த முதியோர் உதவி பென்ஷன் மாதிரி உங்களுக்கு நலவாரிய அந்த உதவித்தொகை, பென்ஷன் உதவித்தொகை வரும், மகப்பேறு உதவித்தொகை. அப்புறம் ஒருவேளை அவங்க இந்த விபத்துலேயோ ஏதோ அந்த மாதிரி மரணம் ஏற்படும் போது அதற்கும் ஒரு ரூபாய் எவ்வளோ அதுக்கு
ஸ்பாட் டெத்னா 8 லட்சம் கோடி ரூபாய். பணியிடத்தில் மரணம்னா 8 லட்சம்.
இப்போ இந்த கட்டுமான தொழிலாளர் அந்த தொழில் அந்த பணி செய்யும்போது இறந்தால் அவருக்கு 8 லட்ச ரூபாய் உண்டு. அந்த மாதிரி இப்போ பனைத்தொழிலாளர் நல வாரியம்னா அந்த மாதிரின்னா அந்த 8 லட்ச ரூபா அவங்க வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு அமைப்பு சாரா தொழிலாளர் நலத்துக்காக நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட வாரியங்கள் இதெல்லாம். ஏன்னா அரசு அலுவலர்கள் அவங்கெல்லாம் வந்து அமைப்பு சார்ந்த தொழில் செய்கிறவங்க. இந்த மாதிரி அமைப்பு சாரா பல்வேறு தொழில் செய்கிறவங்களுக்கும் ஒரு உதவி செய்யணுன்றக்காக உருவாக்கப்பட்ட நல வாரியங்கள். இதில் யார் இன்னும் உறுப்பினர் ஆகாமல் இருக்கீங்கன்னா உறுப்பினர் ஆகும்போது அவர்களுக்கு உதவிகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஒருவேளை அவங்களுக்கு பின்பு அந்த தொகை கிடைக்கிறதுக்கு இன்னார நியமனம் செஞ்சு இன்றைக்கி என் பிள்ளைய போடுறேன், என் வீட்டுக்கார போடுறேன்ற மாதிரியும் பதிவு செஞ்சுக்கலாம். அதுக்காக இந்த முகாம் நடக்குது.
கலைஞர் மகளிர் உதவித்தொகை வந்து எப்போ வழங்கப்படும்?
இதை வந்து நம்ம மகளிர் உரிமை தொகை பொறுத்த வரைக்கும் நம்முடைய முதலமைச்சர் ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறாங்க. ஜூலை 15ஆம் தேதி மகளிர் உரிமை தொகை கேட்டு தகுதியுள்ள பெண்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதுமே அன்னைக்கு ஜூலை 15ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் நமக்கு 10,000 முகாம்கள் நடத்தப்படும்னு முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறாங்க.
எங்கிட்டு
அதனால் தகுதியுள்ள பெண்கள், அந்த ஏழை எளிய பெண்கள், மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிக்கப்பட்டு விடுபட்டவங்க, இல்லை நான் விண்ணப்பிக்கே இல்லை, போன தடவை என்னுடைய நிறைய பேருக்கு தரவுகள் இல்லைன்னு வந்துருச்சு, சரியாக பதிவாகாமல் இருந்தது, அவர்கள் எல்லாம் இந்த முகாமை பயன்படுத்தி கொண்டு அதை விண்ணப்பிக்கலாம் என்று முதலமைச்சர் சொன்னது போல் நீங்கள் அன்னைக்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
10,000 இடம்னா என்ன மாதிரி?
10,000 முகாம் கடந்த முறை நடந்ததில்லை, ஸ்கூலில் நடக்குது, தாலுகா அலுவலகத்தில் நடக்கும். அது மாதிரி அது வந்து நம்முடைய ஆட்சித்தலைவர் அவர்கள் குறிப்பிட்டு அறிவிப்பாங்க. எல்லா ஆட்சித்தலைவருமே அந்தந்த மாவட்டத்தில் எந்த இடத்துல அந்த முகாம் நடக்கிறதுன்றதை சொல்லுவாங்க.
அன்னைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் டெட்லைன் எதுவும்?
அது அக்டோபர் மாதத்துக்குள்ள உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் மகளிர் உரிமை தொகை முகாம் வந்து அந்த ஜூலை 15ஆம் தேதி. அது மட்டுமல்லாமல் பிற, அதாவது தங்களுடைய மின் இணைப்பு பேர் மாற்றம் பண்ணணும், இந்த வரி பேர் மாற்றம் பண்ணணும், சொத்து பேர் மாற்றம், அந்த மாதிரி உள்ள பிரச்சனைகளுமே அன்னைக்கு விண்ணப்பிக்கலாம் அதே முகாமில்.
மேடம், இந்த ரேஷன் கடையில் வந்து இந்த கைரேகை வைக்காங்களா, அது ரொம்ப பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி பொதுமக்களே
ஒன்றிய அரசு வந்து அது என்ன சொல்கிறது, நம்ம தமிழ்நாட்டுக்கு கொடுக்குற டார்ச்சரில் அதுவும் ஒன்றுங்க. கட்டாயம் கைரேகை வைக்கணும். அந்த 35 கிலோ அரிசி வாங்குறவங்க, AAY card வச்சுருக்கிறவங்க கட்டாயம் வைக்கணும். AAY கார்டுக்கு தனியாக பில்லு போடணும், தமிழ்நாடு அரசு கொடுக்குற பணத்துக்கு தனியாக பில்லை போடணுன்ட்டு ரொம்ப வலியுறுத்தி செய்ய வைக்கிறாங்க. நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கு இந்த கவனத்தை எடுத்து சென்றிருக்கோம். நான் மாண்பு அமைச்சருக்கு கொடுத்து சொல்லியிருக்கிறோம், அதிகாரிகளுக்கெல்லாம். அவர்களும் நாங்கள் பேசுகிறோம், ஒன்றிய அரசு உள்ள அதிகாரி. ஏன்னா ஒரு கார்டு பதிவு பண்ண 15 நிமிஷம் ஆகுது. அப்போ அந்த பொருள் வாங்குறதுக்கு மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. அந்த ஒரு நாளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 கார்டு இல்லை 100 கார்டு தான் போட முடியுது. இப்போ வியாபாரிகளும் அந்த விற்பனையாளர்களும் கஷ்டப்படுறாங்க. அதனால் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு
இந்த கைரேகையால் மத்திய அரசு குறை சொல்ல மாட்டேங்காங்க. முக்கால்வாசி நம்ம ஆளுங்கட்சி தான் அந்த குறை சொல்லிட்டே இருக்கு.
அப்படி தானங்க சொல்லுவாங்க. மக்கள்கிட்ட ஒவ்வொருத்தட்டையா போய் நம்ம சொல்ல முடியாது. அதான் இந்த பேட்டியில் சொல்கிறேன், நீங்கள் தான் எடுத்து சொல்லணும். அது வந்து அவர்களுடைய ஒன்றிய அரசினுடைய திட்டத்தின் மூலம் எதுக்கெல்லாம் பணம் வாங்குறோமோ அதுக்கெல்லாம் நீங்கள் கட்டாயம் கைரேகை வச்சு மேலே பதிவு பண்ணணும்னு சொல்லி வலியுறுத்துது ஒன்றிய அரசு.